WEB NEWS பாருங்க, நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க.
என் பேர் யுவராஜ். இந்த கம்பெனி நேம் வந்து குவாண்டம் சிஸ்டம்ஸ். நம்ம ஆல்மோஸ்ட் இந்த ஐடி இண்டஸ்ட்ரியில் ஒரு 20 இயர்ஸாக இருக்கும். நம்ம என்னென்ன சர்வீசஸ்லாம் பண்ணுறோம் அப்படின்னா, லேப்டாப் சேல்ஸ் அண்ட் சர்வீசஸ் எல்லா பிராண்டுமே பண்ணுறோம். HP, Dell, Lenovo, Asus new laptops பண்ணுறோம். As well as refurbish laptops, A++ grades, new refurbish laptops வந்து ஆல்ரெடி மார்க்கெட்டில் வந்து இப்போது ஆல்மோஸ்ட் ஒரு 5 இயர்ஸாக இருக்குது. அதுவும் நல்ல மூவ்மெண்ட்டில் இருக்குது. அதுவும் நல்ல ப்ரைஸில் பண்ணிகிட்ருக்கோம். And especially we are expertise in Apple laptops. Apple laptop service வந்து மோஸ்ட்லி நீங்கள் கொடுக்குற இடத்துல அங்கேருந்து ஒரு கோர் பீப்புளுக்கு தான் போகும். எந்த சர்வீஸ் சென்டர்லேயும் உள்ள ஓனாக சர்வீஸ் பீப்புள் வச்சிருக்க மாட்டாங்க. But we are specialised, we are equipped with latest tools to repair all kind of laptops. மேக்கும் repair பண்ணுறதுக்கான எல்லா டூல்ஸும் நம்ம வச்சுருக்கோம், இன்பில்ட்டாக எக்யூப்டு. ஸோ நம்ம வெளியாளுக்கு அவுட் சோர்ஸ்லாம் பண்ண மாட்டோம், நம்மளே ஓனாக பண்ணுறோம். அண்ட் மதர் போர்ட்ஸ், எல்லா லேப்டாப்போடைய mother boards, chipsets and new spares, பிராண்டடில் கிடைக்காத ஸ்பேர்ஸ் கூட நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் நம்ம அஃப்கோர்ஸ் சைனாலேருந்து இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறதுனால கஸ்டமர்ஸ்க்கு ரொம்ப சீப்பாகவும் கிடைக்கும். அண்ட் இன் சேல்ஸ் நம்ம டேரெக்டாக டிஸ்ட்ரிபியூட்டர் பில்லிங் இருக்குது. ஸோ எனி ப்ராடக்ட் காம்படிட்டிவ் ப்ரைஸில் நம்ம தர முடியும். அண்ட் சர்வீஸ் நம்மளே பண்ணுறதுனால ஆஃப்டர் சேல்ஸ் சர்வீஸ் வந்து நம்மக்கிட்ட நல்லாவே இருக்கும். ஸோ கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி கொடுங்க. உங்களுக்கு எனி குவேரிஸ் நான் எங்களோட நம்பர் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு ஃபோன்லேயே வந்து ஒரு பேசிக் எஸ்டிமேட் சர்வீஸ்க்கும் சேல்ஸுக்கும், எஸ்பெஷலி இன் சர்வீஸ் வந்து நிறைய பேருக்கு வந்து கொண்டு போய் கொடுத்து டயக்னோஸ் பண்ணதுக்கப்புறம் தான் உங்களுக்கு கோட்லாம் கொடுப்பாங்க. நீங்கள் ஃபோனில் கேட்டாலும் நாங்கள் ஸ்பேர்ஸோட காஸ்ட்டு ஈஸியாக சொல்ல முடியும். ஏன்னா ஸ்பேர்ஸ் நாங்களே டேரெக்டாக ப்ரொக்யூர் பண்ணுறதுனால ஈஸியாக உங்களுக்கு நான் கோட் பண்ண முடியும், காம்படிட்டிவ் ப்ரைஸில் கொடுக்க முடியும். ஸோ அண்ட் ப்ரோக்கன் லேப்டாப், உடஞ்சி போன laptop, any conditions and panel கிடைக்காத லேப்டாப்பு, கிடைக்காத ஸ்பேர்ஸ் எதுனாலும் சேலஞ்சிங்காக நாங்கள் பண்ணி தர முடியும். நம்ம ஷாப் லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரம் அசோக் பில்லர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 1 கிலோமீட்டரில் தான் இருக்குது. 7th அவென்யூவில் நியர் ஆஞ்சநேயர் டெம்பிள், அசோக் நகரில் ஃபேமஸான டெம்பிள் இருக்குது ஆஞ்சநேயர் டெம்பிள், அதுக்கு நியர் பைலேயே இருக்குது. ஆன் ரோடில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோரில் எங்களுடைய ஷோரூம் லொக்கேட்டாக இருக்குது. அண்ட் செகண்ட் ஃப்ளோரில் எங்களோட சர்வீஸ் சென்டர் இருக்குது.
WEB NEWS பாருங்க, நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.